ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பண்ணியாக இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ 12 ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை 31 நாட்கள் இந்த யோக பலனை 12 ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, bhudhan ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த 31 நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு 12 ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனைகளை மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் 31 நாட்கள் இருக்க போகுது. இந்த ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் karthigai நட்சத்திரம், rohini மற்றும் மிருகசீட நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷபம் அப்படின்னாவே என்னென்னா எல்லாருக்கும் அன்பாக இருக்கணும், நம்ம எல்லாருமேலேயும் அன்பு செலுத்தணும், எல்லாருக்காகவும் நம்ம உழைக்கணும், எல்லாருக்காகவும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள்.
ஆனால் கடைசியில் என்ன ஆகும்னா, உங்ககிட்ட எல்லாரும் அன்பை வாங்கிக்கிட்டு, உங்ககிட்ட எல்லாரும் பணத்தை எல்லாம் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு, இல்லை உங்கள் பணத்தை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கடைசியில் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். நீங்கள் வந்து என்னென்னா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மட்டும்தான் யோசிக்க முடியுமே தவிர அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு உதவி கிடைக்குமானா ஒரு 95% யாருக்கும் கிடைச்சதா சரித்திரமே கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல சார், அவங்க நல்லா இருந்தால் போதும், நான் வந்து என் வேலையை பார்க்குறேன், என்னை திருப்பி டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு மூணாம் இடத்தில் பூதாதித்ய யோகம். இந்த மூணாம் இடத்துல பூதாதித்ய யோகம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் ரிஷபராசியாக இருக்கீங்க, தொழில் மாற்றணும்னு நினைக்கிறேன் சார், இந்த பிஸ்னஸ் சரியில்லை, எனக்கு நிறைய போட்டி ஆயிடுச்சு, முதல் மாதிரிலாம் ப்ராஃபிட் இல்லை, என்னால் சம்பாதிக்க முடியல, இப்போ நான் மாற்றலான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் மாற்றம் உறுதியாக இருக்குது. இந்த தொழில் மாற்றம் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் உங்கள் வாட்டி உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதோ ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பர்டைஸ் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை பண்ணிட்டு கடைசியில் மாட்டினதுக்கப்புறம் ஜாதகம் நிறைய பேர் பார்க்குறவங்க இருப்பீங்க. அதனால் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பிஸ்னஸ் மாற்றலாமா வேணாமான்னு யோசிங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனையால் வேறு பிஸ்னஸ் மாற்றலாம் அப்படின்ற யோசனைகள் வரும். பயங்கரமான கடன் பெறக்கூடிய ஒரு முக்கியமான ராசி ரிஷபராசி. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க, கடன் கரெக்டாக கட்டுவீங்க, கரெக்டான டைமில் அந்த வட்டி கட்டுவீங்க, ரொம்ப ஜென்யூனாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஈஸியாக கடன் கிடைக்கும். ஆனால் அந்த கடன் வாங்கி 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 கடைசியில் என்னாங்கன்னா ஒரு பாயிண்டில் உங்களால் கடன் கட்ட முடியாமல் மாட்டிக்கொள்ளக்கூடிய ராசி ரிஷபராசி தான். ஆனால் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தொழில் மாற்றம் பண்ணலாமா, தொழில் என்ன பண்ணலாம், தொழிலை கடன் பிரச்சனை குறைவதற்கான என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. அதை எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த புதாதித்ய யோகம். உங்களுடைய கடன் பிரச்சனையை குறைச்சே தீரணும், வேற வழியே கிடையாது. சும்மா சும்மா நம்ம வட்டி கட்டிகிட்டே இருக்கோம், நம்ம உழைப்பை எல்லாரும் உறிஞ்சிட்டு இருக்காங்க, நம்ம வாழ்க்கையில எப்பவும் தோத்துக்கிட்டே இருக்கோம், நம்ம எப்பவுமே ஜெயிக்க மாட்டோமா, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இல்லையான்னு யோசிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த புதாதித்ய யோகம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. யாரெல்லாம் ரிஷபராசியாக இருக்கீங்க, சரிங்களா, நீங்கள் சம்பாதிச்சு கொடுத்ததெல்லாம் போதும், நீங்கள் மாறுங்க, நீங்கள் நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு பாருங்க. நீங்கள் எல்லாம் எங்கே இருக்கீங்களோ அங்கே உங்களை வச்சு எல்லாரும் சம்பாதிப்பாங்க சார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கேட்பாங்க, குருஜி நீங்கள் வந்து சொன்ன மாதிரியே வந்து நான் உழைச்சி தான் அந்த கம்பெனி நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு எதுவும் தரமாட்டுறாங்க, கடைசியில் ஏமாத்துறாங்க, அதனாலே நான் 2 கம்பெனி மாறி வந்துட்டேன், 3 கம்பெனி மாறி வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான பதவிகளில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல உயர் பதவியில் யாரெல்லாம் இருப்பாங்க, உங்கள் உயர் பதவி வச்சு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களால் வெற்றி பெறக்கூடிய நிறைய கம்பெனிஸ் இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அவங்க எல்லாம் இப்போ மறு ஆய்வு செய்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தது நம்மளா ஒரு கம்பெனி வைக்கலாமா, இல்லை நம்ம ஏதாவது ஒரு வேலை மாற்றம் பண்ணி அங்கே ஒரு நல்ல ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு நம்ம இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தரேன், எனக்கு இது மாதிரி சம்பளம் கொடுத்தீங்கன்னா நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி நம்ம எதாவது மாறலாமா அப்படின்ற யோசனைகள் வரும். முக்கியமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களை ஹெல்ப் பண்ணி உங்கள் வேலையை வேற ஒரு இடத்துல வேலையை வாங்கி கொடுத்து அங்கே நல்ல பொசிஷனில் உங்களுக்கு கொடுத்து நல்ல சம்பளத்தையும் வாங்கி தரேன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. அது நல்லாவே இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது, நல்லா சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வேலை இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இடம் மாற்றம் பண்ணி வேலை வாய்ப்பை தேடணும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்காது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பெங்களூர் வா, நீ மைசூர் வா, நீ டெல்லி வா, ஹைதராபாத் வா, வெளிநாடு வான்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு உதவிகள் நிறைய வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்பா ஹெல்ப் பண்ணுவார், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வெல்விஷர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உதவிகள் செய்யக்கூடிய நேரம். அது ஃபினான்ஷியலாக இருக்கலாம், ஃபிசிக்கலாக இருக்கலாம், மென்டலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் அவங்க உதவி செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த புதாதித்ய யோகம் ஏற்பட போகுது. அதனால் நீங்கள் அவங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலியமாக நிறைய நன்மைகள் நடக்கும். அதே போல் பணம் வராதவர்களுக்கு, நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்குன்னா நான் பணம் அங்கே கொடுத்து வச்சுருக்கேன், இங்கே கொடுத்து வச்சுருக்கேன், பணம் வரல சார், ஏதாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணினா அந்த பண வரவுகள் வரும். சில பேர் பிஸ்னஸ்க்கு ஒரு லோன் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, அந்த லோன் கிடைக்கக்கூடிய நேரம். அதேமாதிரி ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பர்சனல் லோன் போட்டு இருக்கிற மிச்சம் சில்லறை கடன்லாம் அடைச்சிடலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பல வழியில் பணம் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசி வச்சுருப்பீங்க, அவங்கள மறந்துருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் யோசித்து அவங்கள ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு பணம் கிடைக்குமே, அவங்க அப்போ தரேன்னு சொன்னாங்களே, நம்ம ஏன் பேசாமல் விட்டுட்டோன்னு யோசித்து செய்யக்கூடிய யோகத்தை தான் இந்த புதாதித்ய யோகம் கொடுக்கும். ஏன்னா இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் கூட சேரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புதுவிதமான யோசனைகள், நீங்கள் எதெல்லாம் யோசனை பண்ணி தவற விட்டீங்களோ அதெல்லாம் தவறை திருத்தி கொள்ள யோசனைகள்லாம் வந்து வாழ்க்கையில தவறை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. அதேமாதிரி மூணாம் இடத்துல கூடிய புதனும் சூரியனும் பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகுது. அந்த ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் போது என்ன கேட்டீங்கன்னா உங்கள் அப்பா வழி உறவுகள், உங்கள் அப்பா வழியில் ஏதாவது பூர்வீக சொத்துகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு உண்டு.
அதே போல் உங்களுக்கு திருமண யோகத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், ஒரு பையனை பார்த்தீங்கன்னா பிடிக்கும். எல்லா விஷயங்களையும் தாண்டி ஒரு வரன் பிடித்தாதான் நிறைய பேர் கல்யாணம் பண்ண முடியும். அந்த வரன் பிடிக்கக்கூடிய உங்களுக்கு தகுதியான ஒரு மாப்பிள்ளை, தகுதியான ஒரு பெண் தேடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரக்குழத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் நீண்ட காலமாக ஒரு ஃபேமிலியில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது சார், எனக்கும் மனைவிக்கும் சரியில்லாமல் இருக்குது, எனக்கும் கணவருக்கும் சரியில்லாமல் இருக்குன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் அதெல்லாம் போயிடுச்சு, நான் திருப்பி அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் அடுத்த திருமணத்தையும் ஏற்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கிரக சேர்க்கை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த புதாதித்யம் யோகம் 9ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உயர் கல்வி படிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் நல்லா படித்து ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷனில் படித்து பெரிய சம்பளத்துக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கடன் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். கடன் வாங்கிட்டு போனாலும் தப்பு கிடையாது, போய் படிங்க, வெற்றி உறுதியாக உண்டு. இந்த மாதத்தில் அதுக்கான டிசிஷன்ஸ், அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுங்க. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. உங்களுக்கு யாராவது ஒரு டிரான்ஸ்ஃபர் தராங்க, ஒரு ப்ரொமோஷன் தராங்க, நீங்கள் வேறு ஊருக்கு போங்கன்னா வேறு இன்சார்ஜ் எடுத்துக்கோங்க, வேறு வேறு இடத்துல போய் சார்ஜ் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்கன்னா எடுத்துக்கோங்க. அது மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை உறுதியாக கொடுத்துரும். அதில் எந்த டவுட்டுமே வராது, பிரச்சனையே இருக்காது. இல்லை உங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரெஷர் இருக்குது சார், நான் வெளிநாட்டில் இருக்கேன், பயங்கரமான ப்ரெஷரில் இருக்கேன், என்னால் தாங்க முடியல, ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை லாஸ்ட்டு 3 இயர்ஸாக அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேலை மாற்றம் நீங்களாக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு நல்ல நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த நேரத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் வெற்றி உறுதியாக கிடைக்கும். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் போராடுவோம் போராடுவோம்னு போராடி கடைசியில் ஒரு அவங்களா வேலையை விட்டு அனுப்பும்போது வேலை தேடும்போது என்னன்னா நீங்களும் ஒரு ப்ரெஷரில் மாட்டிப்பீங்க, தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்கும். நிறைய புத்திசாலித்தனத்துடன் ஒரு வேலை மாற்றத்தை வெளிநாட்டில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வெளிநாட்டிலே ஒரு வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த புதாதித்ய யோகம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றுலா பயணங்கள், ஏதாவது முக்கியமாக ஒரு கோயிலுக்கு போகிறது, வெளியில் எங்கேயா டூர் போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் போகிறது, இதெல்லாமே வாய்ப்பு வரும். இந்த வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை மட்டும் தரலாமல் பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு வகையில் பின்னாடி இருந்து பேக் எண்டில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த மாதிரி ஏதாவது டூர் போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக வெளில போகிறீங்கன்னா அதெல்லாம் எடுத்துங்க, ஒன்றும் பண்ணாது. நீங்கள் ஒரு மன மகிழ்ச்சியோட வாழ்க்கை இருக்கும்போது என்னாங்கன்னா நிறைய முக்கியமான முடிவுகள், நல்ல சிந்தனைகள் ஏற்படும் எப்போவுமே. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கோவிலுக்கு போகிறது, வெளியூர் போகிறதெல்லாம் காரணம் ஏன் வச்சுருக்காங்கன்னா, ஏதோ ஒரு மன ரீதியான ஒரு மாற்றங்கள் வரும்போது யார் மூலயமா உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சி வாழ்க்கையில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், உங்களை வேலை இல்லாத தொந்தரவு, தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை எல்லாமே இந்த அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த bhudhan சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன், ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது. அதே போல் முக்கியமாக bhudhan திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு PDFல கொடுக்குறோம். இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லேயும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.